kanni rasi அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடவுள் ஒரு அற்புதமான யோகத்தை, ஒன்றல்ல ரெண்டல்ல முத்தான மூன்று யோகத்தை உங்களோட வேதனையும் உங்கள் கடனையும் உங்கள் சிக்கலையும் சரி செய்வதற்கு ஒரே நாள்ல கொடுத்திருக்கார். இந்த யோகங்கள் ரொம்ப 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 முக்கியம் kanni ராசிக்கு. ஏன்னா குரு, சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களால் தான் இந்த யோகம் உங்களுக்கு நிகழ்கிறது. உங்களுக்கு இந்த மூன்று கிரகங்கள் மிகப்பெரிய பலனை தரும். அப்ப குருவும் சந்திரனும் இணைந்து நடத்தக்கூடிய யோகத்திற்கு பெயர் குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே இணைவு பெறுவதற்கு பெயர் கஜகேசரி யோகம். மூன்றாவது குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவரை தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். இதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம் என்று பெயர். இந்த மகா குருமங்கள யோகம் நிகழ்வது உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில். நிகழ்த்துவது யாரு? தனகாரகன் குருவும், உங்களுக்கு வீடு மனை வண்டி வாகனத்தை நடத்தக்கூடிய குருவும், உங்களுக்கான முயற்சிக்கு பலனை தரக்கூடிய செவ்வாயும் இணைந்து நடத்துகிறார்கள். அப்ப உங்களோட கடன் முழுவதும் தீருவதற்கு இந்த நாள் பயன்படும். இது அக்டோபர் பதிமூணாம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, தேய்பிறை அஷ்டமி தொடங்கும் நாள். தேய்பிறை அஷ்டமி என்பது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நாள். அதே போல சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நாள். சந்திரன் தான் உங்களுக்கு லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி. அப்ப இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும்? மகாலட்சுமியின் ஆலயத்துல மதியானம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள கடன் தீர்வதற்காக ஆறு தேங்காய் உடைத்து அந்த பனிரெண்டு மூடியில் நெய் விட்டு பச்சரிசியின் மீது அந்த தேங்காய் வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். ஒருவேளை நீங்க கடன் கொடுத்தீங்க, அல்லது உங்களுக்கு பணம் வரணும், சொத்து வரணும், அல்லது உதவி செய்ய போய் மாட்டிக்கிட்டீங்க, அல்லது நண்பருக்கு உறவுக்கு உதவி செஞ்சீங்க, இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதுல எல்லாம் பணம் போய் மாட்டிக்கிச்சு அல்லது சொத்து மாட்டிக்கிச்சுன்னா இவர்கள் எல்லாம் எட்டு தேங்காய் உடைத்து அதுல வர பதினாறு மூடியில் நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த தேங்காய் மூடியை பச்சரிசி மீது வைக்கணும். ஒருவேளை உங்க ஊர்ல இருக்கிற Laxmi ஆலயம் அப்ப திறந்திருக்காது அல்லது அன்னைக்கு திறக்கவே மாட்டாங்க அப்படின்னா நீங்க சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கிற மகாலட்சுமி ஆலயத்துக்கு வந்து தீபம் போடலாம். இது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில், ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடம். இந்த ஆலயத்துல வந்து நீங்க அன்னைக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். நோய் இல்லாத வாழ்க்கை எப்படி முக்கியமோ அது போல கடன் இல்லாத வாழ்க்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சு மாட்டிக்கிட்ட நம்மளை கடவுள் நமக்காக நியாயம் கேட்கும் நாள்னா அது இன்னைக்குதான். நம்மளோட வாழ்நாள்ல திரும்ப வராத யோகங்கள் மூன்றும் ஒன்று சேர்ந்து வரும் இந்த நாள் கடவுள் நமக்கு கொடுத்தது. நம்மளோட வேதனையும் நம்ம கண்ணீரையும் கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கு கடவுளே நமக்கு அமைத்து கொடுத்த இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் இந்த மகாலட்சுமி ஆலயத்தில் தீபம் போடுங்கள். மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.